தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. பெரிய இறைவாக்கினரான தெய்வமே, இறைவா நன்றி. உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், ஆட்சிப்படுத்துகிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் எங்கள் குடும்பத்தையும் ஆற்றலால் நிரப்புகிறீரே நன்றி. ஆசீர்வாதத்தால் மூடுகிறீரே நன்றி. கிருபையினால் வல்லமையினால் நிறைவடைய செய்கிறீரே நன்றி. தேடி வந்து எங்கள் வாழ்வை ஆசீர்வதிக்க, எங்கள் குடும்பங்களை பாதுகாக்க, எங்கள் ஒவ்வொருவரையும் கட்டி எழுப்ப உம்முடைய நன்மைத்தனங்களை நாங்கள் உரிமையாக்க எங்களோடு பயணிக்கிறீரே நன்றியப்பா. எங்கள் ஒவ்வொருவர் வாழ்வையும் குடும்பத்தையும் உம்முடைய அன்பின் கரம் கொண்டு தாங்குகிறீரே நன்றி. திடப்படுத்துகிறீரே நன்றி. தப்புவிக்கிறீரே நன்றி அப்பா. உமக்கு உகந்த பிள்ளைகள் நாங்கள், உம்முடைய ஆசீர்வாதத்தை உரிமையாக்குகிற பிள்ளைகள் நாங்கள். எங்கள் வாழ்வையும் எங்கள் குடும்பத்தையும் இந்த புதிய நாளிலே ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய புதிய வல்லமை எங்கள் ஒவ்வொருவர் வாழ்வையும் குடும்பத்தையும் சூழ்ந்திருப்பதாக. உம்முடைய ஆளுகையிலே ஆசீர்வாதத்திலே வளருகிறவர்களாய் வாழுகிறவர்களாய் நாங்கள் மாற்றமடைவோமாக. உம்முடைய அன்பின் பிரசன்னம் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் இந்த நாளிலே உயர்த்துவதாக. அப்பா, ஊமை செவிட்டு அசுத்த ஆவியை தெய்வம் விரட்டி நீரே, வாயடைக்க செய்தீரே. எங்கள் வாழ்விலும் எங்கள் குடும்பத்திலும் தீமைக்கு நாங்கள் இடம் கொடுக்காமல் இருக்க, தீமையின் காரியங்களுக்கு ஒருபோதும் முகம் கொடாமல் இருக்க எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பீராக. உமக்கு உகந்தவர்களாய் நாங்கள் வாழ்வோமாக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.